ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கு வழக்கமாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பூஜா டெக்கரேஷன் கொடுப்போம். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு சின்ன கண்டென்ட் ஒன்று காட்டுறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் நம்ம சேனலுக்காக ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து பூஜா டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். ஒரு இதுக்கும் ஒரு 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 வெப்சைட்டுக்கும் இன்னொரு வெப்சைட்டுக்கும் அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து விக்கிரகம் வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு தான். ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா 6 ஸ்டாண்டே வந்து மீஷோவில் வந்து 206 ரூபாய் தான் போட்டிருக்காங்க. நம்ம எப்போவுமே ஒரு இதை வாங்கும்போது ஒரு சைடையும் பார்க்குறோம், இன்னொரு வெப்சைட்லேயும் அது என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது லிட்ரலி ஷாக்கிங்காகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து 206 ரூபாய்க்கு 6 சவுக்கி, இது பேர் வந்து சவுக்கின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து 6 இது அமேசானில் கொடுக்குறாங்க. சேம் சவுக்கி நான் உங்களுக்கு இமேஜ் காட்டுறேன் பாருங்கள். இது அமேசானில் 4 275 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம பூஜா ஐட்டம்ஸ் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு வெப்சைட்டுக்கு இன்னொரு வெப்சைட் செக் பண்ணி வாங்குங்க. இது பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் உடைக்கிறது, பூஜை பண்ணும்போது சாமிக்கு தேங்காய் உடைப்போம் இல்லையா, அந்த தேங்காய் உடைக்கிற தட்டு தான் இது. இந்த தட்டுமே பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மீஷோங்கிற வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு பார்த்தேன். அந்த வெப்சைட்டில் பார்த்துட்டு சரி ஓகே இன்னும் ஒரு க்ராஸ் வெரிஃபை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு வெப்சைட் நான் பார்க்கும்போது அதுக்கும் இதுக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. இது வந்து ஜஸ்ட்டு தேங்காயை வந்து நம்ம சாமிக்கு உடைக்கும் போது எடுத்து அந்த தட்டில் ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு அடி அடித்தா தேங்காய் வந்து கரெக்டாக உடையும். இப்போ நம்ம வந்து சாமிக்கு வைக்கும்போது அது வந்து ஏறக்குறைய உடையக்கூடாது, கரெக்டாக உடையணும் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அதுக்காக இதை வாங்கலான்னு பார்த்தேன். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அமேசானில் 500 சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் மீஷோவில் இது வந்து 149க்கு தான் போட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து இது எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை க்ராஸ் வெரிஃபை பண்ணி வாங்குறதுக்காக தான் இந்த ஐடியா கொடுக்குறேன்.